கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி சங்கீதம் நூற்றி மூன்று முதல் பன்னிரண்டு வசனங்கள். சங்கீதம் நூற்றி மூன்று முதல் பன்னிரண்டு வசனங்கள். தியான வசனம் பதினோராம் வசனம். நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதினோராம் வசனம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிருபை என்பதன் பொருளை முழுவதுமாக விளக்கத்தக்க வார்த்தைகளே இந்த பூவுலகத்தில் எந்த மொழிகளிலும் இல்லை. யாதொரு தகுதியுமற்ற ஒருவனுக்கு தேவனால் இலவசமாக அருளப்படுகின்ற அளவற்ற ஈவு என்று கிருபையை நாம் ஓரளவில் வரையறுக்க முடியும். கிருபையானது நம்முடைய கற்பனை கெட்டாத விதத்தில் உயரமானதும் விசாலமானதும் ஆழமானதுமான தேவனுடைய ஒப்பற்றதோர் அரும்பெரும் தனி பண்பாகும். அதைத்தான் இந்த பதினோராம் வசனத்திலே பார்க்கிறோம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிற மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதாக கூறுகிறார். இதுவே கிருபையின் உயரம் என நாம் கூறலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எவ்வளவேனும் தகுதியற்றவர்களாய் பாவத்தின் ஆழத்தில் விழுந்து கிடந்த உன்னை மீட்டெடுத்து அபிஷேகத்தினால் உன்னதங்களிலே தம்மோடு கூட உட்காரச் செய்து நித்தியத்தில் தாம் வீற்றிருக்கும் அதே சிங்காசனத்தில் தம்மோடு கூட நீயும் நானும் வீற்றிருக்கச் செய்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறது தேவ கிருபையின் உயரம் எவ்வளவு பெரியது பார்த்தாயா? அவரை விட்டு தூரமாயிருந்த உன்னை அவர் எண்டை கிட்டி சேர்க்கும்படி நீ இருந்த இடத்துக்கு உன்னை தேடி வந்த அவரது கிருபை எவ்வளவு விசாலமானது. பாவியும் சத்துருவுமாயிருந்த உன்னையும் என்னையும் மன்னித்து தம்முடைய சொந்த பிள்ளையாகவே மாற்றும்படி தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உன்னில் அன்பு கூர்ந்த தேவனின் கிருபை மகா விசாலமானதல்லவா? முந்தின நித்தியத்தில் பரலோகத்தில் வாசமணின தேவகுமாரன் உன்மேல் வைத்த தம்முடைய மகா தயவினால் உன்னை மீட்கும்படி தம்மை தாழ்த்தி மானிடனாக பூமிக்கு இறங்கி வந்ததும் பாதாளம் வரை சென்றதும் கிருபையின் மகா ஆழம் என்று நாம் கூற முடியும். இதைத்தான் பவுலப்போஸ்தலன் எபேசியர் நான்காம் அதிகாரம் ஒன்பது மற்றும் பத்தாவது வசனத்திலே குறிப்பிடுகிறார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து உன்னை தூக்கி எடுத்த தேவ கிருபையின் ஆழம் அதுதான்.
ஒரு தேவ பிள்ளை அனுதினமும் தேவனுடைய கிருபையை அதிகமாக ருசித்து கொண்டிருப்பினும் தன்னுடைய ஆயுள் காலத்திற்குள் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாத அளவிற்கு அது ஒரு பெரிய மகா சமுத்திரம் போன்ற ஆழமானதும் விஸ்தாரமானதுமாயிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கிறிஸ்தவ வாழ்வின் ஆரம்பம் முதல் முடிவு வரை மிகவும் அவசியமாயிருப்பது தேவனுடைய கிருபை என்பதை நீ நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை கிருபையில் ஆரம்பித்து கிருபையிலே முற்று பெறுகிறது. எபேசியர் ரெண்டு எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று கூறப்பட்டுள்ளவாறு நீங்களும் நானும் கிருபையினால் பாவமன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். இதுவே தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்வில் நம்மை சந்தித்த முதல் கட்டமாகும். அது முதற்கொண்டு ரட்சிப்பின் படிகள் ஒவ்வொன்றிலும் நாம் அவருடைய அபரிதமான கிருபையை பெற்று கிருபையின் பரிபூரணத்தை அடையும்படி கடந்து செல்கிறவர்களாய் இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் கிருபையின் ஆவி என்று அழைக்கப்படுகிறது. எனவே பரிசுத்த ஆவியின் நிறைவில் நாம் ஜீவிக்கின்ற பொழுது நிறைவான கிருபையை பெற்றுக்கொள்ளுகிறோம். நம்முடைய வியாதி பலவீன நேரங்களில் நாம் கர்த்தரை மாத்திரம் விசுவாசித்து அவரிடத்திலிருந்து வரும் சுகத்திற்காக பலனுக்காக காத்திருக்கின்ற பொழுது தேவனுடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய கிருபையானது அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து உலகத்திலிருந்து நம்மை வேறு பிரித்து ஜீவிக்கும்படி உதவி செய்கிறது. கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் அதிகமாக பிரயாசப்பட நமக்கு உதவி செய்வதும் தேவனுடைய கிருபையே என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பத்து கூறுகிறது. கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும் என்பதாக ஏசாயாவின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா பதினாறு ஐந்து. இந்த கிருபையானது நாம் ஜெய ஜீவியம் செய்து தேவ சிங்காசனத்தை சுதந்திரித்து கொள்ள நமக்கு உதவி செய்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தேவ கிருபையானது தொடர்ந்து நமக்காக பல்வேறு மகத்தான ஆழமான கிரியைகளை நடப்பிக்கிறது. நம்மை நீதிமானாக்குவதும், நம்மை தாங்குவதும், நாம் பாதுகாக்கப்படுவதும், நிர்மூலமாகாதிருப்பதும், நமக்கு சமயத்திற்கேற்ற சகாயம் அளிப்பதும், நம்மை போதித்து நடத்துவதும், சோதனை வேளைகளில் நமக்கு நித்திய ஆறுதல் அளிப்பதும், நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவதும், உன்னதமான அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் நாம் கிடைக்க பெற்றவனாயிருப்பதும், நம்மை வழிநடத்த அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நமக்கு தந்திருப்பதும், ஆவிக்குரிய வெவ்வேறான வரங்களை நமக்கு நல்குவதும், பாவத்தை மேற்கொண்டு ஜெய ஜீவியம் செய்ய நம்மை பலப்படுத்துவதும், தகுதியற்ற நம்மை கர்த்தர் தமக்கு மணவாட்டியாக நியமித்து கொண்டதும், இவையெல்லாம் தேவ கிருபையின் மகத்துவமான செயல்கள் என்பதை தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவாய் தேவனுடைய கிருபையை சார்ந்திருக்கிறோமோ அவ்வளவாய் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல, சரீரப்பிரகாரமான நன்மைகளையும் அவர் நமக்கு தந்தருளுகிறார். நாம் அடைய வேண்டிய அனைத்து ஜெயங்களும், நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அனைத்து ஆசீர்வாதங்களும் தேவ கிருபையே சார்ந்திருக்க, அந்த கிருபையின் அனைத்து அம்சங்களும் மனத்தாழ்மையிலே தங்கியுள்ளன என்பதையும் நாம் நம்முடைய நினைவில் கொள்ள வேண்டும். என் கை என்னை ரட்சித்தது, என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று சொல்லுகிற வயதுதான் வாலிப வயது. நீ உன்னுடைய திறமை, ஞானம், பலம் இவைகளின் மேல் நம்பிக்கை வைத்து இவைகளை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிராமல், நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே என்று பவுலப்போஸ்தலன் சொன்ன அந்த அறிக்கையோடு தேவ சமூகத்தில் கிருபைக்காக காத்திருந்து ஜெபிப்போம் என்றால் கர்த்தர் நம்மில் பிரியப்படுவார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்பதாக நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினோராம் வசனம் குறிப்பிடுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரா சகோதரி, அன்பான பெரியவர்களே, அன்பு வாலிப பிள்ளைகளே, தற்போது நம்முடைய ஜீவியத்தில் உள்ள குறைகளையும் தோல்விகளையும் கண்டு நீங்கள் சோர்ந்து போகிறவர்களாக இருக்கிறீர்களோ? தொடர்ந்து எங்களால் ஒரு பரிசுத்த ஜீவியம் செய்ய முடியவில்லையே, எனக்கும் ஜெய ஜீவியம் என்பது சாத்தியமா என்று நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ? அருமையான மகனே, மகளே, கலங்காதே. தேவ கிருபையினால் வாலிப வயதிலும் பரிசுத்த ஜீவியமும் ஜெய ஜீவியமும் சாத்தியமானவையே. இந்த வாலிப வயதில் மாத்திரமல்ல, தொடர்ந்து இந்த ஜீவன் உள்ளவரை நாம் அவ்விதமாய் செய்விப்பதற்கு அது சாத்தியமானவைகளாகவே இருக்கின்றன. நீ உன்னையே பார்த்து கொண்டிருப்பாய் என்றால் உன்னில் உள்ள பலவீனங்களும் தோல்விகளும் தான் உனக்கு தென்படும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பலவீனங்களுக்காக பரிதபிக்கிற பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக ஜீவிக்கிறார். ஆகையினால் அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடைந்து கொள்ளும்படியாகவும் தைரியமாக கிருபாசன தண்டையிலே நாம் சேர வேண்டும் என்பதாக எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனங்களிலே வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு தேவன் தந்திருக்கும் அழைப்பு, தரிசனங்கள், பரிசுத்த வாழ்க்கை போன்றவற்றிற்கு விரோதமாக பலவிதமான போராட்டங்கள் நமக்கு வரக்கூடும். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்திலே சொல்லுகிற பிரகாரமாக, கர்த்தர் இளைஞனாகிய யோசேப்போடே கூட இருந்து அவன் மேல் கிருபை வைத்தது போல தேவன் நம்மோடு இருந்து நமக்கு கிருபை தருவார் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. நீ கடந்து வந்த பாதைகளை திரும்பிப்பார். தேவ கிருபை மட்டும் உன்னோடு இல்லாதிருக்கும் என்றால் நீயும் நானும் என்றைக்கோ நிர்மூலமாகி இருப்போம். நிச்சயமாகவே உன்னை தாங்கினது தேவ கிருபையே. இந்த கிருபை இழந்து போகாதபடி நாம் எச்சரிக்கையாயிருப்போமா?
நாம் பரிபூரண பரிசுத்தமாகுதலை அடைந்து கொள்ளும் வரை கிருபையின் கிரியையானது நம்மில் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றால் நாம் தேவ பயத்துடனும் மன தாழ்மையுடனும் ஸ்தோத்திரத்துடனும் கிறிஸ்துவிலும் அவரது கிருபையிலும் நிலைத்திருந்து வளர வேண்டியது வெகு இன்றியமையாததாகும். காலைதோறும் புதிய கிருபையை பெற்று கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஒவ்வொரு நாளும் ஆர்ப்பரித்து கொண்டு கிருபையின் மேல் கிருபை பெற்று கிருபையிலே நீங்களும் நானும் பெருக வேண்டும். நம்முடைய மண்ணின் சாயலை விண்ணின் சாயலாக மாற்றி இமைப்பொழுதில் நம்முடைய சரீரத்தை மறுரூபமாக்கி மத்திய ஆகாயத்தில் அவரை சந்திக்க நம்மை எதிர்கொண்டு போகச் செய்வதே கிருபையின் முடிவான செயலாகும். அருமையானவர்களே, நம்முடைய ஜீவியத்தில் பாவமன்னிப்பாகிய ரட்சிப்பில் நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்களா? அந்த ரட்சிப்பில் ஆரம்பித்த கிருபையானது நித்தியம் வரைக்கும் நம்மை வழிநடத்தி பாதுகாக்கக்கூடிய மாறாத நித்திய கிருபையாகவே இருக்கிறது. அந்த கிருபையை இழந்து போக வேண்டாம். அந்த கிருபையை துரத்த வேண்டாம். அந்த கிருபைக்கு முதுகு காட்ட வேண்டாம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த கிருபையின் மூலம் வரப்போகிற நித்தியத்தில் அவரது கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை நித்திய நித்தியமாய் நாம் விளங்க பண்ணுகிறவர்களாக, தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது என்று சொல்லி நம்மை ரட்சித்த தேவ கிருபையை புகழ்ந்து என்றென்றும் அந்த கிருபையை குறித்து மேன்மை பாராட்டி அந்த கிருபையிலே கலிகூர்ந்து கொண்டிருக்க நாம் அவருடைய வல்லமையுள்ள கரத்திலே அர்ப்பணிப்போமா? செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய மாறாத கிருபைகளுக்காய் ஸ்தோத்திர ராஜா. அந்த கிருபை நித்தியமான கிருபையாக இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நித்திய தேவ கிருபையை எங்களுடைய ரட்சிப்பிலே ஆரம்பித்த அந்த தேவ கிருபையை கடைசி வரை அந்த கிருபையினாலே நாங்கள் வழி நடத்தப்படும்படியாக உம்முடைய கிருபையின் கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். வழி நடத்தும், காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.